மலையக தோட்டத் தொழிலாளர்களின் போராட்டங்களின் எதிரொலியாக தலைநகர் உட்பட மலையகத்தின் பல பகுதிகளிலும் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மலையக தோட்ட தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பில் தொழில் புரியும் மலையக உறவுகள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொழும்பு கோட்டை ஐந்துலாம்பு சந்தையில் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது.
இப்போது கூட்டு தொழிற்சங்கங்கள் அதே போன்று கம்பெனிகள் கூறுகின்றன, 730 ரூபாய்க்கு உடன்படுங்கள் என்று கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, 12 நாட்கள் மட்டுமே நாங்கள் வேலை தருவோம் என்று கூறுகின்றார்கள். இது நியாயமற்ற ஒன்று. அதே போன்று இப்போது இருக்கின்ற நல்லாட்சி அரசாங்கமும் அதனுடைய அமைச்சர்களும் கூறுகின்றார்கள், இந்த உடன்பாட்டை ஏற்றுக்கொண்டு வேலைக்கு செல்கிறேன் என்று கூறுகின்றார்கள். இதனை மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்?
பெருந்தோட்ட பகுதிகளில் எல்லா புறங்களும் இந்த போராட்டம் ஆரம்பிச்சிருக்குது. எல்லாரும் வெளியே வந்து போராடுறார்கள். இப்போது நாங்கள் காணக்கூடிய விஷயம் வந்து தொழிற்சங்கங்கள் ஒரு பக்கத்துக்கு இருக்கிற காரணம் தான் நாங்கள் காண்றோம். அரசு ஒரு பக்கத்துக்கு இருக்குது, தொழிற்சங்கம் இன்னொரு பக்கத்துக்கு இருக்கு. இதனால் ஒன்றும் நடக்க போறது இல்லை. அதனால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும். நாங்கள் ஏனைய தொழிற்சங்கம் இலங்கை அரசாங்கம் வகையில் நாங்கள் இதுக்கு பூர்ண ஆதரவு தெரிவிக்கிறோம். எல்லா தொழிற்சங்கங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறோம். உடனடியாக இதுக்கு தீர்வு வர வேண்டும்.
அதனையடுத்து கொழும்பு செட்டித்தெருவில் உள்ள வீரமகாகாளி கோவிலில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தேங்காய் உடைத்தனர்.
சக்தி, தொழிலாளர் சக்தி.
சம்பள உயர்வு கோரி கேகாலை தெரணியகல உடபாக பகுதியில் தோட்ட தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அன்னைக்கு பெட்ரோல் can எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டு எல்லாம் ஏமாத்துனாங்க பார்லிமெண்ட்ல போயிட்டு. இன்னைக்கு அவரே சொல்றாரு 730 ரூபாய் வாங்கிட்டு வேலைக்கு போங்க அப்படின்னு. இப்ப 2 நாளா டிவியில இலவசம் பண்ணிட்டாங்க. அப்ப எங்களை நாங்களா மடையன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க 9 பேர்த்த ஓட்டு போட்டு நாங்க அனுப்பியிருக்கோம் பாராளுமன்றத்துக்கு. இதை சொல்றதுக்கா உடனடியாக உங்களுக்கு ஏழான்னு சொன்னா நீங்க 9 பேரும் வெளியே வாங்க.
பார்லிமெண்ட்ல இருக்கிற மந்திரிமார் அமைச்சர்மார் அனைவரும் வெளியே வா. எங்களுக்கு இந்த 100 ரூபாய் சம்பளத்தை ஓட்டு உயர்த்தி கொடுக்கறதுக்கு ஏறாத மந்திரிமார் அமைச்சர்மார் எங்களுக்கு தேவையில்லை. வடிவேல் சுரேஷ் வெளியே வா. இருக்கிற பாராளுமன்றத்தில் இருக்க அத்தனை பேர் எங்களுக்கு ஒரு tamil பேசாத ஒருத்தர் அங்க இருக்கக்கூடாது.
1000 ரூபாய் சம்பளம் நாங்க கிடைக்கும் வரையும் போராடுவோம். ஓட்டை வாங்கிட்டு எல்லாம் பார்லிமெண்ட்ல இருக்க 6 கோடி ரூபாய் வாகனத்துல நீங்க எல்லாம் போறீங்க தானே. உங்களுக்கு வெக்கம் இல்ல, உங்களுக்கு ரோசம் இல்ல. இந்த மாதிரி தோட்ட தொழிலாளர்கள் அவங்க ஓட்டை வாங்கிட்டு அவங்களையே இந்த மாதிரி கேவலமான சம்பளத்துல நிப்பாட்டி இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் மனுஷனுங்களா?
இதேவேளை யட்டியாந்தோட்டை பனாவத்தை தோட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் வலுப்பெற்றது.
அடுத்த முறை வார்டு கட்டு வந்தா நாங்க ஓட்டு கொடுக்க மாட்டோம். ஓட்ட கந்த அம்மா ஓட்ட போடுங்களே, நாங்க கும்பிடுறோம், நாங்களும் கும்பிடுவோம். எங்களுக்கு ஒரு வசதி இங்க செஞ்சு கொடுக்கலையே.
இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியை மறித்து செனன் சந்தியில் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
18 மாசமா இந்த சம்பளத்தை பேசிட்டு இருக்காங்க. அட்டையில கடிப்பட்டு, கொலவியில கொத்துப்பட்டு, சிறுத்தை துரத்தி, அதுவும் கடிச்சு பண்டி பெரட்டி, அதுலயும் காயம் பட்டு, இவ்வளவு நாங்க ரத்தத்தை ஒரு நாள் உயிரை கொடுத்து நாங்க வேலை செய்யறோம். எங்களுக்கு 6 நாள் வேலையும் வேணும், 1000 ரூபாய் சம்பளமும் வேணும். நாங்களே 1000 ரூபாய் சம்பளம் கேட்கல, நீங்க தான் எங்களுக்கு தாரேன்னு சொன்னீங்க. அந்த சம்பளத்தையும் நீங்க எங்களுக்கு தரணும். தொழிலாளி எரியசையும் சேர்த்து தரணும்.
ஹட்டன் கொழும்பு, நுவரேலியா கொழும்பு வீதியை மறித்து மல்லியப்பு சந்தியில் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டம் காரணமாக இந்த வீதிகளுடனான போக்குவரத்து ஒரு மணித்தியாலம் தடைப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
ஓட்டு கேட்க மட்டும் ஒல்லாடுங்க, கொண்டாந்து வச்சுட்டு போயிடுறீங்க. என்னத்த சுண்ட கொண்டாந்து வச்சுட்டு ஓட்டு போடுங்கிறீங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்குறீங்களா?
நீ முட்டாளுக்கு ஓட்டு போட்டிருக்கப்பா, முட்டாளுக்கு ஓட்டு போட்டிருக்க.
1000 ரூபாய் சம்பள உயர்வு கோரி நுவரெலியா மஸ்கெலியாவில் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 1000 ரூபாய் சம்பளத்தோடு 18 மாதத்திற்கான நிலுவையும் தீபாவளிக்கு முன்னர் வழங்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
1000 ரூபாய் சம்பளத்துக்கு, 1000 ரூபாய் சம்பளத்துக்கு போராடி நிக்கிறோமே.
இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக மஸ்கெலியா, ஹட்டன், மஸ்கெலியா, நல்லதனி ஆகியவற்றிற்கான போக்குவரத்து சுமார் 5 மணித்தியாலங்கள் தடைப்பட்டதாக அங்கிருக்கும் எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி அவர்களும் பிரதமர்களும் கட்டாயம் இந்த கூட்டு ஒப்பந்தத்தை கைச்சாத்திடும் முன் அவர்கள் தலையிட்டு நியாயமான சம்பளத்தை பெற வேண்டும். அத்தோடு நமக்கு எரியஸ் பணத்தை சேர்த்துக் கொடுக்க வேண்டும். அல்லது எங்களுடைய போராட்டம் யார் கூறினாலும் நிறுத்தப் போவதில்லை.
இதேவேளை சம்பள உயர்வு மற்றும் நிலுவை பணத்தினை வழங்குமாறு கோரி நுவரெலியா சாமிமலை பகுதியிலும் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பஞ்சு மெத்த உனக்கு படுக்க சுகமாச்சு.
இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக ஹட்டன் சாமிமலை வீதியுடனான போக்குவரத்து சில மணித்தியாலங்கள் பாதிப்படைந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த மக்கள் படுகின்ற வேதனையை தெரிந்து கொண்டு எங்களுக்கு 1000 ரூபாய் கட்டாயமாக வாங்கி கொடுக்க வேண்டும், எரியஸும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று
1000 ரூபாய் சம்பள உயர்வு கோரி ஹட்டன் டிசைட் தோட்ட தொழிலாளர்களும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
இன்னைக்கு 22 நான் வேலை செஞ்சிருக்கேன். எவ்வளவு சம்பளம் இருக்குன்னு பாருங்க. அதனால 5000 ரூபாய் சம்பளம் இருக்கு.
இதேவேளை மாத்தளை பலக்கடுவ பன்சலதென தோட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியின் பலக்கடவு பகுதியில் வாகன போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்பட்டதாக அங்கிருக்கும் Newsfirst இன் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
கஷ்டப்படுறது தோட்ட தொழிலாளி தான். அடுத்தவங்களுக்கு சம்பளம் உயர்த்துறேன்னா இன்று ஒரு ஸ்ட்ரைக்னா நாளை சம்பளம் உயர்த்தப்படுது. இந்த தொழிலாளிக்கு என்ன காரணத்தினால 1000 ரூபாய் கொடுக்க முடியாது?